ஆமாம், ஆத்தம்மா கோயில் இருக்கேன்.
மேலே கொடுங்க கையில்.
கேட்டுட்டு சொன்னால் அதுக்கப்புறம் அப்பா காலையில் போனோன்னே கேட்டுருங்க. சரிம்மா. ஆ நல்லதும்மா. அப்புறம் வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிக்கோ. கொரோனா இருக்குமா போயிருக்குல்ல,
கல் உடஞ்சிட மாட்டேங்குது.
உனக்கு ஒன்று, சாலினிக்கு ஒன்று,
தேங்காய் இருக்கிற மொத்தத்துக்கு கல் உடைஞ்சிட மாட்டேங்குன்னு.
மூணு பேத்துக்கும் மூணு. வேறு யாரும், ஆமாம், வேறு யாருக்கும் கொடுக்காதீங்க. மூணு பேர் மட்டும் எடுத்துக்கங்க. சரிம்மா. என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணும்மா. ஆ ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
எட்டு வச்சுக்கோங்க. மாற்றாங்க விடுங்க.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரத வரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் கம் கணபதயே நம. ஓம் கம் கணபதயே நம. ஓம் கம் கணபதயே நம.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பூர்வசுப ஓம் தத்சதுரம்யம் भर्கோ தேவஸ்ய தீமஹி धियो यो ந பிரசோதயாத்.
சஷ்டிக்கு வந்துங்க, உங்க பார்க்கலாம் பார்த்தா ஓடி போயிட்டுங்க சீக்கிரம்.
என்னங்க சஷ்டிக்குங்களா?
சஷ்டிக்கு வந்தீங்கல்ல, அதை பார்க்கலான்னு பார்த்தா ஓடி போயிட்டுங்க.
அதை எடுத்துட்டாங்க.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத்.
வலம்புரி வன்னி விநாயகர்.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் யம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
இல்லை இல்லை.
ஓம் நர்மதாய நம. நமஸ்தே நர்மதே துப்யம் திராயி மாம் விஷ சர்வத. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
மந்தார விருட்சம். வன்னி விருட்சம், வன்னி விருட்சம்.
செப்டம்பர் 9 பண்டரிபுரம் வரீங்களாங்க? மகாராஷ்டிரா. செப்டம்பர் 9.
செப்டம்பர் 9ங்களா?
ம்.
கேட்டுக்கலாம். இந்த விவரத்தை தம்பிட்டு சொல்லிருங்க.
ஆ, பாஸ்கர் பாஸ்கர் வர்றாப்புல.
அந்த இதை நான் அனுப்பிச்சி விட்றேங்க. கேட்டுங்க.
ஆ. சரி.
நீங்கள் வரீங்கனாக்கா இந்த இவங்க ஜெராக்ஸ் கடைக்காரம்மா கூட வரேன்னாங்க.
சரி, லேடிஸ் வராங்களா?
சரிங்க. ஆ.
சரி.
ஒரு 5 நாள் தங்குற மாதிரி இருக்குமா?
ஆ.
அங்கே போனால் ஃப்ரீ எல்லாமே. இடம் கிடம் சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ. போகிற செலவு வர செலவு தான் உங்களுக்கு.
லேடிஸ் எத்தனை பேருங்க வராங்க?
சரி.
தெரியல, அதான் என்னன்னு தெரியல. நீங்கள் சொன்னால் தான் தெரியும்.
நீங்க ஆள் நிறைய பேர் வர சொல்லுங்க.
அடுத்த விட்டு முடிவு சொன்னால்.
நிறைய பேர் வந்தா கூட வரேன் நான்.
சாமி மேல அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கிற பூ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து
ஆ சரி.
ஆ.
உக்காருங்க.
ஆ.
ஒத்த ரெட்டையா ஒத்த விழுந்துச்சுன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை ரெட்டை கொடுத்துச்சுன்னா அப்புறம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு பேசிக்கலாம்.
சரி. ஆ.
ஆ, பூ எடுங்க. இல்லைன்னா நான் எடுத்துட்டுமா? இந்த பக்கம், இந்த பக்கம்.
கீழே.
இங்கே இங்கே வாங்க நீங்கள்.
இங்க வாங்க, இங்க இந்த பக்கம் வாங்க, நீங்க வாங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் வரீங்க.
இல்லை, அங்கே இருக்கிறது.
ம்
அந்த பக்கமே போகக்கூடாது.
ம்.
நிறையா எடுங்க.
போதும், போடுங்க.
நிறையா தான் நிறையா தான் வச்சிருக்காரு.
எவ்வளவு இருந்தாலும் அதான்.
நிறையா தான் வச்சிருக்காரு.
எப்படி எங்கே போட சொல்கிறீங்க?
கீழே கீழே தரையில போடுங்க.
இங்கே முன்னாடி போடுங்க, இந்த இடத்துல
தரையில போடுங்க.
ம்.
உங்க தனி ஈர இடத்துல போடுங்க.
தரையில நடுப்புற போடுங்க. அப்படியே உட்காருங்க.
ரெண்டு ரெண்டாக எடுத்து வைங்க.
ஒரு கை, ஒரு கையில எடுங்க.
நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்களா?
ஆ ஆ முடி ஒத்த வந்துச்சுன்னா விநாயகர்
நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்களா எதுன்ட்டு?
ஒருத்தன் வந்தா ஓகே.
சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சிடுறது.
ம் ம்
ஒத்த.
ம், ஓகே, ரைட்டு.
ம் ம்.
அப்படியே 3 தடவை உத்தரவு கொடுங்கம்மா. அப்படியே முன்ன 3 தடவை போடுங்க. அப்படியே பாதி அள்ளுங்க.
போதும் விடுங்க. அப்புறம்
உள்ள சரியா பாதி அள்ளுங்க. பாதி அள்ளி போடுங்க. போடுங்க தனியா. இதை பாருங்க. கரெக்டா? சரி, இன்னும் ஒரு தடவை போடுங்க. மூணாவது தடவை கை என்னன்னு பார்த்துக்குவோம். எல்லாம் ஒன்றா சேருங்க, ஒன்றா சேருங்க. ஒன்றா சேர்த்து போடுங்க.
அதில் பாதி விடுங்க.
ஓகே தாங்க.
Okay, right, okay, right. அதுக்குள்ள ஆளை பார்த்து பண்ணிக்குவோம். ரைட், அது சாமிகிட்டே பூவை போட்டுருங்க. ரைட், இனிமேல் கல்கண்டு அவள் கொடுக்குறவங்களுக்கு கொடுங்க, அதை கொடுங்க. புத்தகத்துட்டு கொடுங்க. அப்பா நீ கொடுப்பா உன் பிரசாதத்தை.
இங்கே தான் கொதிக்கணும்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கும்பாபிஷேகங்க பிள்ளையாருக்கு.
சரிங்க.
ஆள் தேடி அதை சரி பண்ணிட்டா பண்ணிடுவோம், பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம்.
பாப்பா.
எப்படி வழி காட்டுறாரோ.
வந்தாங்க.
ஐயருக்கு போனால் போடுங்க.
ஆ.
வாங்க.
ம்.
அப்போ வாங்கிக்கலாமா?
பாப்பா தாங்க.
கொஞ்சம் பாத்திரத்தில் நீங்கள் எடுத்துட்டு போங்க.
ம். எங்க உங்க பாத்திரம்?
எங்களுக்கா? உங்க பாத்திரத்தை நீங்கள் எடுத்துட்டு போக சொல்கிறேன்.
அவ்வளோதான். இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ ஆ ரைட். நமக்கு கொஞ்சம் காக்கரண்டி கொடுங்க, போதும். காசு கூட குறையும்.
கொஞ்சம் வெல்லம் போட்டது தான், சக்கரை கிடையாது.
ரைட், போதும் போதும். யாரும் வாங்காதவங்க யாரும்?
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம்.
கை நீ விளக்கு போடுற வேலையை பாருங்க. பாஸ்கர் தேங்காய் பழம் எடுக்கணும், அவங்ககிட்ட கொடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம்.
தட்டில் வச்சு கொடுத்துருங்க. யாரா கொடுங்க. அந்த பாப்பா நீ வாங்கிக்கமா பூவை?
இல்லை.
வாங்கிக்கலாக்கணும், வாங்க. அதை தட்டில் வச்சிருங்க. தேங்காய் பழத்தை எடுத்து அவர்கிட்ட முதல் கொடுத்துருங்க.
இந்த மணித்தம்பு பேசணுன்னாரு. ஆ. இல்லை, விநாயகர் சதுர்த்தி தான். அதான் சரி, நீங்கள் வந்து கொடுத்தீங்களே அன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்கறதுக்காக தான் விவரம் பேசணுன்னாரு.
அந்த சில்லறை காசு இருந்தா உண்டியில போட்டுருங்க.
நம்ம விநாயகருக்கு என்ன பண்ணலாமா அப்படின்னு.
சாமி உத்தரவு கொடுத்துருங்க.
ஆ.
நீங்க வர நேரத்துக்கு கரெக்டான பூஜை.
அதுக்கு முன்னாடி பண்ணலாம்.
ஆமாம், அரச மரத்துக்கு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ஆத்து விநாயகர் கோயில் போனோம்.
எங்க பாஸ் மூடி?
27ஆம் தேதி நாங்கள் இந்த மாதம்
27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா இந்த மாதம்?
இங்க இருக்கா?
அப்போ காலையில் பண்ணலாமா, அது வாரம் என்ன அப்படின்னு கேட்டார். ஆ சரி, ரைட்டு. சரி
பூ வாங்க.
சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கல அப்போ கூப்பிடுங்க. ஆ சரி.
இல்லை சாயங்காலமான்னு கேளுங்க.
இல்லை வீட்டுக்கு வரட்டுங்களா?
சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு வருவீங்க.
ஆமாம், இன்னைக்கு ஆடி வெள்ளி. அங்கே சோமனபுரம் போகிறீங்களா? சரி.
நாளைக்கு காலையில் வரட்டுமான்னு கேளுங்க.
சரி, ரைட்டு. எப்போ வரட்டுங்க? நாளைக்கு காலையிலையா? ஆ சரி, வீட்டுக்கு வரேங்க. ஆ சரி.
இது என்ன அந்த சின்ன மூடி பார்த்தீங்களா? அடியிலே இருக்குதான் பாருங்க.
அழுத்தி இருக்குன்னு தெரியல.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. என்ன சொல்றாரு?
அவர் ஒரு இடத்துல இருக்காராம், இப்போ பேச முடியாதாம்.
சரி, ரைட்டு, சந்தோஷம்.
அதனால் நாளைக்கு காலைல வீட்டுக்கு வாங்குறாரு. நைட்டு ஆடி வெள்ளி, அதனால் பிஸியாக இருப்பேன்.
இருக்கட்டும், ஐயோ.
நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாங்கிறார்.
ரைட்டு, காலையில் இப்போ 8 மணிக்கு போகிறோம். விநாயகர்
ம்.
போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா?
சாமி கும்பிட்டு போகிறோம், கேட்குறோம்.
ஆ.
ம்.
சரின்னா விநாயகர் சதுர்த்தி பண்ணி ஒன்று முதல் நாள் கூட வைக்கலாம், மக்கால் கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை, அன்னைக்கே காலையில் வச்சு விட்டு அப்புறம்.
இல்லை, அவர் வந்து அவங்க வந்து செய்யலாம். அது ஒரு சில சாஸ்திரங்கள் இருக்கு. அந்த அன்னைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வந்தாலும் வைக்கலாம், பின்னாடி 2 நாள் கழிச்சு வந்தாலும் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
சரி, ரைட்டுங்க.
ஒரே செலவை போடும் நமக்கும்.
ஆமாம்.
சரிப்பா.
உத்தரவு வாங்கிக்கிறேன், உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ஆ ரைட், சந்தோஷம். அதான் நீ வைக்க பண்ணலாம்னு ஒரு யோசனைகள்.
சரி சந்தோஷம். அதான் உத்தரவு கொடுத்துருச்சா?
உத்தரவு கொடுத்துருச்சு.
இங்க இங்க கும்பாபிஷேகம் பண்ண முடியும்.
கீழே சாமியை எடுத்து பாலாரம் பண்ணி வச்சு இதெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும்.
ஆ ஓ சரி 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 சரி. ஆ ஆ.
பெயிண்ட் அடிச்சு இந்த இதெல்லாம் சுற்று மாதிரிலாம் சில்லற அந்த சிமிட்டி கிமிட்டி போனோம்.
இந்த பூச கங்குங்கெல்லாம் பூசி விட்டு இந்த கங்கு விட்டு.
என்னப்பா? கங்குலாம் பூச்சி விட்டு வேலை பார்க்கணும்.
ஆ சரி ரைட்டு.
வேலை பார்த்து தான் செய்யணும். வேலை பார்க்காம செய்யக்கூடாது கும்பம்.
கண்டிப்பா.
ஏன்னா புதுசாக கட்டுறதுனா லேட் ஆகும்.
இது பழசன
ரவுண்டு ஆர்ச்சி ஒன்றும் வேலை இல்லை, பெயிண்ட் அடிக்கிறது மட்டும்தான். பெயிண்ட் ஆர்ச்சிக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பெயிண்ட் அடிக்கிறது மட்டும்தான்.
இல்ல அவரை நவுத்தணுமான்னு கேக்குறேன். இல்ல அவரை நவுத்தணுமான்னு கேக்குறேன்.
அதை சாமி எடுத்து வைக்கணும். அவர் நவுத்தணும். ஐயோ, அவர் நவுத்தி பின்னுக்கால வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு அவர் பூஜை
ஆ
அப்புறம் இது மருந்து வைக்கணும் இல்லைங்க.
வைக்கணும்.
அதனாலயா அடிப்பக்கெட்டு கொஞ்சம் மேல தூக்கணும் மாதிரி வைங்க.
அது எப்படி சௌரியமா பார்த்துக்குவோம்.
ஏன்னா அடிப்பக்கெட்டு பீடத்தை தண்ணி போயிடுது பாருங்க, அடியில உள்ள போகுது.
ம் பண்ணிக்குவோம். கையில் சாமிக்கு கையில் படாமல் கைக்கு வேணா தூக்கம் அதெல்லாம் வேணா பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஏதாவது பீடத்துக்கு உட்கார வைக்க சிமெண்ட்டை கிமெண்ட்டை இல்லைன்னா ஒரு கிரானைட்டை போட்டு ஒட்டி விட்டு எதை போட்டு ஒட்டி விட்டு கரெக்ட் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க.
ம் ம்
தண்ணி கீழே போறோம்னா கீழே போயிடும், அதுல போகாது.
ம் ம் அது ஹைட் ஏற்றுனா இந்த இதையும் ஏற்றணும்.
சும்மா
அது பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு இன்ச்சு ஏத்துறதுக்கு என்ன இருக்கு?
ம் பாஸ்கர், நீங்கள் கிளம்புங்க, நேரம் ஆகிடும்.
நம்ம கிரானைட்டை வச்சு சிமெண்ட்டை வச்சு போட்டு விட்டு அப்படி வச்சுக்கிறது.
ஆ.
கிரானைட்.